உலக மனநல தினம். உலக மனநல தினத்தை முன்னிட்டு நெல்லை புதிய பஸ் நிலையத்தில் விழிப்புணர்வு நாடகம் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் மருத்துவர் சுரேஷ்குமார் வரவேற்றார். IMA நெல்லை தலைவர் அபுபக்கர், டான் சிட்டி லயன்ஸ் தலைவர் பொன்ராஜ் தலைமை தாங்கினார். நெல்லை ஸ்னேகா மனநல மருத்துவமனை தலைமை மருத்துவர் பன்னீர்செல்வம் சிறப்புரையாற்றினார்கள். அப்போது அவர் கூறியதாவது: இந்திய சுகாதார மையத்தால் எடுக்கப்பட்ட தேசிய மனநல கணக்கெடுப்பு ஆய்வின்படி இந்தியாவில் 20% பேர் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். 7% குழந்தைகளுக்கு மனநல பாதிப்பு உள்ளது. இதில் 90% பேர் மனநல மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வதில்லை. 10% மக்கள் மட்டும்தான் மனநல சிகிச்சை எடுத்துக்கொள்கின்றனர். NSPS ஆய்வின்படி இந்தியாவில் தற்கொலை செய்பவர்களின் எண்ணிக்கை 12.8% உயர்ந்துள்ளது. ஆனால் உலக அளவில் தற்கொலை செய்பவர்களின் எண்ணிக்கை 9%. இந்தியாவில் தற்கொலை செய்பவர்களின் எண்ணிக்கை அபாயகரமாக உயர்ந்துள்ளது. இந்திய மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு இளைஞர்கள் உள்ளனர். அவர்களிடையே மனநல பாதிப்பு அதிகம் உள்ளது. வன்முறை, போதைப்பொருள், தற்கொலை போன்ற பாதிப்புகள் உள்ளன. இதை தடுக்க மனநல விழிப்புணர்வுகளை அதிகம் ஏற்படுத்த வேண்டும். 104 என்ற தொலைபேசி எண் இருப்பதை பிரபலப்படுத்த வேண்டும். பள்ளிகளில் குழந்தைகளுக்கு தனி ஆசிரியர்களை பயிற்சி அளித்து அவர்கள் மூலம் மனநல விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் லயன்ஸ் சங்க ஆளுநர் ஷாஜகான், IMA செயலர் மருத்துவர் பிரபுராஜ், டான் சிட்டி லயன்ஸ் சங்க பட்டய தலைவர் ஜானகிராம் அந்தோணி, லயன்ஸ் MC Rajan, Lions சங்க செயலாளர் ராஜன், பொருளாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஸ்னேகா மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் அருள் செல்வராஜ் நன்றி கூறினார்.